ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். இது நம்ம சேனல்ல வரக்கூடிய short story segment episode number thirteen. ஒரு இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு பக்கத்தூர்ல ஒரு வித்தியாசமான சந்தை போடப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வருது. சரின்னு அங்க போயிட்டு ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருளை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு அந்த சந்தைக்கு போறான். ஆனால் அந்த சந்தையில இருக்கக்கூடிய எந்த பொருட்களுமே அவனுடைய கவனத்தை ஈர்க்கல. ஆனா ஒரே ஒருத்தர் ஒரு நாயை மட்டும் வச்சிருந்தாரு. அந்த நாய்க்கு மிகப்பெரிய விலை போட்டிருந்தாரு. ஏன் ஒரு நாய்க்கு இவ்வளவு விலை அப்படின்னு அந்த ஆள் கிட்ட கேட்டான். அப்பதான் அவர் சொல்றாரு, இந்த நாய் தண்ணியிலே நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. என்னது, இந்த நாய் தண்ணியிலே நடக்குமா, நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டான் அந்த இளைஞன். உடனே சரி வாங்க ஒரு டெமோ காட்டுறேன் அப்படின்னு சில நீர்நிலைகளுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த நாய் அவர் சொன்ன மாதிரி ஆத்து மேல ஏரி மேலலாம் நடக்குது. இதை பார்த்த அந்த இளைஞனுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் சொன்ன விலையை கொடுத்து அந்த நாயை வாங்கிட்டான். இதன் பிறகு ஒவ்வொரு வீக்கெண்டும் அந்த இளைஞன் தன்னுடைய நண்பனோட ஒரு ஆத்துக்கு போய் வாத்தை வேட்டையாடுறத வழக்கமா வச்சிருந்தான். பொதுவா இவங்க வாத்து வேட்டைக்கு போனா வாத்தை பார்த்து சுடுவாங்க. அதன் பிறகு இவங்க தான் அந்த ஆத்துல போயிட்டு அந்த வாத்தை எடுத்துட்டு வருவாங்க. ஆனா இந்த முறை நாயை கூட்டிட்டு போறனால அந்த வாத்தை பார்த்து சுட்டதுமே அந்த நாய் தண்ணியிலே நடந்து போய் அந்த வாத்தை எடுத்துட்டு வந்துடும். இதை மட்டும் நம்ம நண்பன் பார்த்தான் அப்படின்னா நம்மளை பயங்கரமா பாராட்ட போறான் அப்படின்னு சந்தோஷத்தோட அந்த இளைஞன் இந்த முறை அந்த நாயையும் அந்த வாத்து வேட்டைக்கு கூட்டிட்டு போனான். இவன் நாயோட வர்றதை பார்த்த அந்த நண்பன் இவன் கிட்ட எதுவுமே கேட்கல. வழக்கம் போல நல்லா இருக்கியா அப்படின்னு பேசிட்டு விட்டுட்டான். அந்த நாயை கண்டுக்கவே இல்லை. சரி, நம்ம நாய் தண்ணியில் நடக்கிறத பார்த்ததும் இவன் வாயடைச்சு போக போறான் அப்படின்னு சந்தோஷமா இருந்தான் அந்த இளைஞன். அதே மாதிரி அந்த இளைஞன் ஒரு வாத்தை பார்த்து சுடுறான். அந்த நாய் தண்ணியிலே நடந்து போய் அந்த வாத்தை எடுத்துட்டு வந்துருச்சு. இப்பயாவது அந்த இளைஞன் ஏதாவது கேட்பான் அப்படின்னு நினைச்சான். ஆனா எதுவுமே கேட்கல. சரி, நம்மளோட நாய் நம்ம வாத்தை சுட்டு எடுத்துட்டு வந்தனால அவன் எதுவும் கேட்கல போல. அடுத்து அவன் ஒரு வாத்தை சுடுவான்ல, அதை போயிட்டு எடுத்துட்டு வந்ததும் கண்டிப்பா கேட்பான் அப்படின்னு நினைச்சான் அந்த இளைஞன். அதே மாதிரி இந்த முறை அந்த நண்பன் ஒரு வாத்தை சுட்டான். அப்பவும் அந்த நாய் கடகடன் தண்ணி மேலேயே நடந்து போயிட்டு அந்த வாத்தை தூக்கிட்டு வந்துருச்சு. சரி, இப்பயாவது அந்த நண்பன் ஏதாவது கேட்பான்னு பார்த்தா இப்பயும் எதுவும் கேட்கல. இதே மாதிரி ரெண்டு மூணு முறை அந்த நாய் தண்ணி மேலே நடந்து போயிட்டு வந்துச்சு. ஆனா அந்த நண்பன் எதுவுமே கேட்கல. கடைசியா வாத்து வேட்டை போதும், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா அந்த இளைஞன். அப்போ வர்ற வழியில என்னடா நம்ம நண்பன் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு அந்த இளைஞனுக்கு பயங்கர ஆதங்கமா இருந்தது. சரி, நம்மளே கேட்போம் அப்படின்ட்டு அந்த நண்பன்கிட்ட கேட்கறான், இன்னைக்கு என் நாய்கிட்ட எதையாவது வித்தியாசமா பாத்தியா அப்படின்னு கேட்கறான். உடனே அந்த நண்பன், ஆமாமா நான் உன் நாய்கிட்ட ஒன்னு வித்தியாசமா பார்த்தேன் அப்படின்றான். என்ன என்ன அப்படின்னு அந்த இளைஞன் கேட்கறான். உன் நாய்க்கு நீந்தவே தெரிலப்பா, பொதுவா எல்லா நாயும் நல்லா நீந்துமே, ஆனா ஏன் உன்னோட நாய் நீந்தவே மாட்டேங்குது, தண்ணி மேல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டானா அந்த நண்பன். இதை கேட்டு வாயடைச்சு போயிட்டான் அந்த இளைஞன். எல்லா நாயும் நீந்துறதையும் தாண்டி என் நாய் தண்ணி மேலேயே நடக்குது, யாராலையும் செய்ய முடியாததை செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆனா அதை பாராட்டாம வழக்கமா பண்றதான நீந்த தெரியலையே அப்படின்னு சொல்றானே அப்படின்னு அந்த இளைஞன் ரொம்ப வருத்தப்பட்டானா.
இந்த கதையிலிருந்து நம்ம ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்க. அந்த இளைஞன் அவனுடைய சந்தோஷத்துக்காக ஒரு நாயை வாங்கினான். அதுலேயே அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனா அதை விட்டுட்டு தன்னுடைய நண்பன் அதை பாராட்டணும், சுத்தி இருக்கவங்க எல்லாம் தன்னுடைய நாயை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சான் பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி மற்றவங்க நம்மளை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நமக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். மற்றவங்க யாருமே நம்மை அவ்வளவு சீக்கிரத்துல பாராட்ட மாட்டாங்க, அவங்க உங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க. அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பண்ணுங்க, மற்றவங்க பாராட்டணும்னு எப்போதுமே எதிர்பார்க்காதீங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த நாய் வித்தியாசமா தண்ணி மேலேயே நடந்தா கூட அந்த நண்பன் ஏன் உன் நாய்க்கு வழக்கமா பண்றதா நான் நீந்த தெரியல அப்படின்னு கேட்டானா. அதே மாதிரிதான் நீங்க இந்த உலகத்துல வித்தியாசமா ஏதாவது பண்ணும்போது வழக்கமா பண்றதே பண்ணு அப்படின்னு இந்த உலகம் உங்களை வற்புறுத்தும். ஆனா அப்படி வழக்கமா பண்றதே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ முடியும். வித்தியாசமா ஏதாவது பண்ணுங்க, புது புது முயற்சிகளை எடுத்து பாருங்க. ஆனா அது இந்த சாதாரண மக்களுக்கு புரியாது, மிகப்பெரிய மனிதர்களுக்கு புரியும். கூடிய சீக்கிரம் உங்க வாழ்க்கையும் மாற ஆரம்பிக்கும். இதே மாதிரிதான் என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு மிகப்பெரிய மலையில ட்ரெக்கிங் போயிட்டு அதை தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிருந்தார். அவர் ஸ்டேட்டஸை வச்ச சில நொடிகள்லயே அதை ஒரு ஆறு பேர் பார்த்திருந்தாங்க. அதுல ஒரு நாலு பேர் சூப்பர் சூப்பர் அப்படின்னு அவரை பாராட்டியிருந்தாங்க, வாழ்த்திருந்தாங்க. ஆனா இன்னும் ரெண்டு பேர் அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு எந்த ரிப்ளையுமே பண்ணலையாம். உடனே அவருக்கு பயங்கர கோபம், என்னோட ஸ்டேட்டஸை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறானே இவன் அப்படின்னு சொன்னாரு. அந்த நாலு பேர் பாராட்டினது அவர் கண்களுக்கு தெரியல. ஆனா பாராட்டாத அந்த வாழ்த்தாத ரெண்டு பேர் தான் அவர் கண்களுக்கு தெரிஞ்சாராம். அவரு அவரோட சந்தோஷத்துக்கு மலையில ட்ரெக்கிங் போயிருக்காரு, அதை எதுக்கு இந்த ரெண்டு பேர் பாராட்டணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. இதே மாதிரிதான் நிறைய பேர் தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்மளை பலரும் பாராட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். மற்றவங்க கிட்ட இருந்து பாராட்டை எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதா அது போதும். இந்த மாதிரி கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.